ஆம்பளை தானே நீ? ஏய் ஆம்பளை தானே, ஆம்பளை தானே, ஆம்பளை தானே. நின்னு பேச,
கவலைப்படாத, பொங்கல் ரெடி ஆயிடுச்சு, ரசம் தான் வெந்துங்குது.
நின்னு பேச. ஏண்டா பெற்றெடுத்த தாய் தந்தை என்பவர்கள் யாரு? பெற்றெடுத்த தாயும் தந்தை யாருக்கு ஒப்பானவங்க?
தெய்வத்துக்கு சமமானங்க.
தெய்வத்துக்கு ஒப்பானவங்க.
சமமானவங்க
அப்படி இருக்கும்போது பெற்ற பிள்ளை தவறான வழிக்கு போயிட்டானே, அவனை திருத்தி நம்ம அரண்மனைக்கு அழைச்சிட்டு வந்து அவனுக்கு ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா மறுபடியும் அங்க போப்பாரா அப்படின்னு நல்ல வார்த்தை சொல்லி உன்னை அழைச்சிட்டு போனா என் வீட்டு தேடி வந்தாரா?
வந்தாரு.
உங்க ஒப்பனை என்ன பண்ண? உங்க ஒப்பனை என்னடா பண்ண அப்படின்னா
அதாவது
பெற்றெடுத்த தாய் யாருடா, பெற்றெடுத்த அப்பா யாருடா?
இரு வர உண்மையா சொல்றேன், எங்க அப்பா ஒரு தெய்வம்.
தெய்வத்துக்கு சமம்.
நான் வந்த இடம் தவறான இடம். மகனே,
நீ போற பாதை தவறான பாதைடா,
உனக்கென நாடு இருக்கிறது, நாட்டு மக்கள் உள்ளனர். ஏ தாலி கட்டி உன் மனைவி அரண்மனை ஆய்ந்து கொண்டிருக்கிறார்.
புறப்பட்டு வாடான்னு கூப்பிட்டாரு. நான் போகல.
ஏன் போகலன்னா என்னை யார் வந்து அழைத்தாலும் என்னை விட்டு போக கூடாது. நீ நீ தானே சத்தியவாதி பார்க்கணும். தேவடியா
டேய் நான் ஆயிரம் சொல்லுவேன்டா, நான் ஆயிரம் சொல்லுவேன். உனக்கு எங்கடா போச்சு புத்தி? உனக்கு எங்க போச்சு புத்தி? ஏன்டா நான் இருந்தா இருந்துடுவியா? போறேன் நான் போயிடுவியா? இப்ப நான் அடிக்கிறேன் போறேன் போக வேண்டியதானே. ஏன்டா நிக்கிற? ஏன் நிக்கிற? ஏன் நிக்கிற? ஒரு பெற்றெடுத்த தந்தை என்று பார்க்காம கேவல தாசி நான் சொன்னதுக்காக உங்க அப்படியே கொலை செஞ்சு. சரி அது விடு. உன் பொண்டாட்டிக்கு என்னடா குறை? உன் பொண்டாட்டிக்கு என்ன குறை?
டேய்,
குள்ளமா இருந்தாலும் மூக்கு மூலியமா நச்சுன்னு நல்லா தான் இருக்கிறா, பார்க்க அழகா கண்ணுக்கு மினு மின்னு. ஆ நான் சொன்னேன்னு அவளை அடிச்சியே, ஏன்டா அடிச்ச?
அதாவது
சத்தியமா சொல்றது, என் மனைவி உத்தமி பத்தினி, நாடு போட்டு நல்லவள்னா என் மனைவி தான், நல்ல செல்வி தான்.
அவ வந்து கூப்பிட்டா, வாங்கத்தான் நம்ம நாட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டா.
கூப்பிட்ட ஏன் போல
போல. அதாவது
என் மனைவி விட்டுட்டு ஏன் உங்க கூட வந்தனா?
சொல்லுடா. அதுவும் உண்மைதான் ஒரு வகையில.
அதாவது தாலி கட்டிய மனைவி விட்டுட்டு உன்னுடைய வந்தனா?
நீ கொஞ்சம் நல்லா இருந்தா அதனால வந்தான்னு
என்ன கொஞ்சம்
தக்க தக்கன்னு தெரியும் பாரு, நீ
நல்லா இருந்தனா அதே வார்த்தை திருப்பி கேக்குறேன். உன் பொண்டாட்டி விட நான் நல்லா இருந்தேன்னு என்கிட்ட வந்தேன். நாளைக்கு என்னோட யாராச்சும் அழகான ஒரு பெண்ணை பாத்துட்டுனா
ஆ
போயிடுவோம் நாங்க.
என்னை விட்டுட்டு போக மாட்டேன். என்னடா நிச்சு? ஏய் வாடா, ஏய் வாடா, வாடா.
என்ன நிச்சயம்? என்ன நிச்சயம்?
போக மாட்டேன், சத்தியமா போக மாட்டேன்.
என்னை விட்டு போங்க.
உன்னை
உன் சத்தியம் சத்தியம் சக்கரை பொங்கல் மாதிரிடா. உன் சத்தியெல்லாம் தண்ணியில தான் எழுதி. பெண்ணுக்கு தாலி என்பது என்ன? வேலி. பெண்ணுக்கு தாலி என்பது என்ன?
வேலி.
அப்படியாப்பட்ட தாலிய படுக்குன்னு பச்சை பந்தல தாலி அறுக்கிற மாதிரி தாலி அறுத்தடா, தாலி அறுத்த பையா.
இரு இரு. ஐயோ,
நான் ஏன் தாலி அறுத்தேன்?
ஏன் அத்தை? ஏன் அத்தை?
எதுக்காக தாலி அறுத்தனா, என் அப்பாவையும் என் மனைவி சந்தேகம் பிடிச்சி அந்த தாலி அறுத்தேன். அந்த தாலி அறுத்து உன் கயித்துல கட்டலான்னு தான் நான் தாலி அறுத்தேன். அப்பதான் இப்பதான் தெரிஞ்சு நீ ஒன்னா நம்ம தேவையான
உடனே நம்ம தேவையாவா?
ஏண்டா ஒரு மருமகளையும் ஒரு மாமனாரையும் சம்மதிச்சு பேசலாமா? ஏண்டா தப்பா ரைட்டா?
புத்தி கெட்டு போய் பேச.
உன் பொண்டாட்டி தானடா, உன் பொண்டாட்டி தானே, உன் பொண்டாட்டி வயித்துல உருவான கரு யாருது?
ரொம்ப நல்லது.
உந்து தானே?
அவங்க அப்பந்து
ஒப்பனா கூட சேர்த்து வச்சு பேசுனியே, அந்த பத்தினி நெஞ்சு எப்படி புண்பட்டு இருக்கும்?
நீ சொல்லவே இல்லையா?
ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தாண்டா தெரியும். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா? அப்போ
வலிக்குதுமா? ஐயோ,
குளிர்து குளிர் குளிர்து எப்படி வாங்க, இப்படி வாங்க, குளிர்து குளிர்து சொன்னாங்கல்ல. நான் இருந்து சொத்து இழந்துட்டேன், சொந்த பந்தங்களை இழந்துட்டேன். இனி ஒரு பிச்சைக்காரன் இந்த அரண்மனை இனி ஒரு தடவை நான் கண் பார்வை பட்டுட்டேன். பாத்திரத்துல போனமாக்கி மண்ணை தோண்டி புதைச்சிட்டு போயிட்டு. டேய், இந்த மோகனாவை யாரு நினைச்சேன்? நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய திறமை உள்ளவடா. அப்படி இருக்கும் பொழுது என்கிட்டயே உன் ஆள ஆட்டனே ஒட்ட நெருக்காம இருப்பேன். அதான் நெருக்கிட்டேன். டேய் வாடா இங்க.
ஓ கவனிமா
எங்க
உள்ள தத்துவானா? ஆ உள்ள வச்சிருந்தேன். ஆ சாப்பிட்டேன். அவருக்காக ரெடி பண்ணாத. ஆமா சொல்லி வச்சுருந்தாங்க.
ஏய் சானியா போ.
மா போடுமாம்மா.
யாரு சாமி? அவன் யார் தெரியுமா?
தெரியல சாணி
யாரு அவன்? யார் தெரியுமா? என் தம்பி.
உன் தம்பியா?
சொல்லலாம் அந்த வார்த்தையை.
உன்னையே பாப்பான் அவன்.
அவன் அப்படியே பண்றான்,
அந்த புத்தி போத பாரு அப்படியும்.
அப்படியே பண்றான், அப்படியே பண்றான்,
ஐயோ
ஏய் இரு, அடிக்க கீழே கீழே போடுமா, காலைல போடுமா,
அவன் அப்படியே பண்றான்.
டேய்
காலைல போடு, காலைல போடு.
டேய் வாடா இங்க, நீட்டுற கையே புர்றாத்து.
ஓ
எதுடா
சோத்து உனக்கு
எதுக்கு தெரியலையா? டேய், உங்ககிட்ட இனி ஒரு பைசா கூட கிடையாது. இந்த ஓட்டு எதுக்குனாக்கா, இந்த ஓட்டு எடுத்துன்னு ஒவ்வொரு வீதியா ஒவ்வொரு தெருவா ஐயோ அம்மா தாயே அப்படின்னு கதறின கண்ணீர் வடித்தனா இந்த ஓட்டுல ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாய் தான் போடுவாங்க. இனிமேல் பிச்சை எடுத்து தான் நீ சாப்பிடணும். அதுதான் இந்த ஓடு.
எனக்கு பிச்சை எடுக்க தெரியாதுடி.
பிச்சை எடுக்க தெரியாது. ஜி. யாருடா வாடி போடுன்ற? யார வாடி போடுன்ற? நான் உன் பொண்டாட்டியா? நான் பொண்டாட்டியாடா?
போடுமா.
ஐயோ போயிடுற போயிரு, இந்த நாடு விட்டே போயிடுற.
பிச்சை எடுக்க தெரியாதா? பிச்சைக்கார பையன். இங்க பார், இங்க பாருடா, ஒரே ஒரு தடவை என் கண்ணுல பட்டுட்டு இருக்கிற இடமே இல்லாத பண்ணிடுவேன். போயிட்டு வா. போடா, நாட்டு விட்டு போடா. போடா, நாட்டு விட்டு போடா. போடா.